பதினெட்டு வயதிலேயே ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட இந்தியாவின் இளம் புரட்சியாளர் யார் தெரியுமா? பதினெட்டு வயதிலேயே சுதந்திரத்திற்காக போராடியதற்காக ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார் குதிராம் போஸ் என்ற மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர். இந்தியாவின் சுதந்திர போராட்டம் என்பது நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. பல ஆண்டுகள் எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் செய்த தியாகம் மற்றும் வெளிப்படுத்திய வீரத்தின் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரத்திற்காக நம் முன்னோர்கள் பலர் தங்கள் இளமை காலத்தை தொலைத்து சிறை தண்டனை அனுபவித்து என்று பல விதங்களில் தங்கள் தேசப்பற்றை வெளிப்படுத்தினர். சிலர் தங்கள் உயிரையே தியாகம் செய்து சுதந்திரத்திற்காக போராடினர். ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி குண்டுகளுக்கும் தூக்கு கயிறுகளுக்கும் தங்களின் உயிரை கொடுத்த எண்ணற்ற தியாகிகளை இந்த சுதந்திர தினத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். அந்த வகையில் பதினெட்டு வயதிலேயே சுதந்திரத்திற்காக போராடியதற்காக ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார் குதிராம் போஸ் என்ற மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர். அவரை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். குதிராம் போஸ் டிசம்பர் மூன்று ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தொன்பதில் குதிராம் மேற்கு வங்கத்தின் மிட்னாபூர் மாவட்டத்தில் த்ரைலோகியநாத் போஸ் மற்றும் லட்சுமி பிரியா தேவிக்கு மகனாக பிறந்தார். குதிராம் மூன்று சகோதரிகளுக்கு ஒரே சகோதரன். அவர் குழந்தையாக இருக்கும் போதே பெற்றோர் இருவரும் இறந்துவிட்டனர். குதிராம் அவரது மூத்த சகோதரி அப்ரூபா ராயால் வளர்க்கப்பட்டார். பதினெட்டு வயதிலேயே ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட இந்தியாவின் இளம் புரட்சியாளர் யார் தெரியுமா? புரட்சிகர போராளி இளைஞராக இருந்த போதே அவர் புரட்சி குழுக்களில் ஆர்வத்துடன் பங்கேற்று அவர்களின் போராட்டங்களில் பங்கு கொண்டார். ஸ்ரீ அரவிந்தரும் சகோதரி நிவேதிதாவும் மிட்னாபூருக்கு சென்றபோது அங்கு இருக்கும் புரட்சி குழுக்களுடன் பல விவாதங்களை நடத்தினர். மேலும் குதிராம் போஸ் ஒரு ஆர்வமிக்க உறுப்பினராக இருந்தார். பதினைந்து வயதில் அவர் அனுஷீலன் சமிதியின் தன்னார்வ தொண்டரானார் மற்றும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததற்காக கைது செய்யப்பட்டார். பரிந்திர குமார் கோஷ் போன்ற பிற புரட்சியாளர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வங்காளம் பிரிக்கப்பட்ட போது ஆங்கிலேயருக்கு எதிரான பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். பதினைந்து வயதில் வெடிகுண்டுகளை தயாரிக்க அவர் கற்றுக்கொண்டார். டக்ளஸ் கிங்ஸ்ஃபோர்ட் யார்? டக்ளஸ் கிங்ஸ்ஃபோர்ட் ஒரு பிரிட்டிஷ் நீதித்துறை அதிகாரி மற்றும் கல்கத்தாவின் தலைமை பிரசிடென்சி மாஜிஸ்திரேட் ஆவார். கொல்கத்தாவில் உள்ள அவரது நீதிமன்றத்தில் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் புரட்சியாளர்களுக்கு எதிரான ஏராளமான வழக்குகளை அவர் கையாண்டார். இந்திய தேசியவாதிகள் மீதான அவரது தீர்ப்புகள் தகுதி அடிப்படையிலானவை அல்ல, மாறாக வெறுப்பு மற்றும் பாரபட்சம் சார்ந்ததாக இருந்தது. அவர் பூபேந்திரநாத் தத்தா மற்றும் ஜுகாந்தரின் பிற ஆசிரியர்களின் விசாரணைகளை மேற்பார்வையிட்டார். அவர்களுக்கு கடுமையான சிறை தண்டனை விதித்தார். இருப்பினும் கிங்ஸ்ஃபோர்ட்டை கொல்ல முதல் முயற்சி புத்தக வெடிகுண்டு வடிவில் இருந்தது. ஹேம்சந்திர கனுங்கோ ஐரோப்பாவில் இருந்து வெடிகுண்டு தயாரிக்கும் நுட்பங்களை கற்றுக்கொண்ட ஒரு புரட்சியாளர் அதை செய்தார். அது தோல்வியில் முடிந்ததால் குதிராம் போஸ் டக்ளஸ் கிங்ஸ்ஃபோர்ட்டை கொல்ல முடிவெடுத்தார். தவறான தாக்குதல் பிரஃபுலா சாகியுடன் சேர்ந்து பிரிட்டிஷ் பாரிஸ்டர் பிரிங்கில் கென்னடியின் குடும்பத்துடன் பிரிட்ஜ் விளையாட்டிற்கு பிறகு டக்ளஸ் வீட்டிற்கு செல்லும் போது அவரை தாக்க குதிராம் முடிவு செய்தார். புரட்சியாளர்கள் டக்ளஸுக்கு பதிலாக கென்னடி குடும்பத்தின் வண்டியை தவறாக தாக்கினர் மற்றும் பிரிங்கிளின் மகள் மற்றும் மனைவியை காயப்படுத்தினர். பலத்த காயங்கள் ஏற்பட்ட அந்த இரண்டு பெண்களும் இறந்தனர்.
குதிராம் மற்றும் பிரஃபுல்லா இருவரும் தப்பித்து இரண்டு வழிகளில் சென்றாலும் இருவரும் இறுதியில் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். பிரபுல்லா பிரிட்டிஷ் அதிகாரிகளிடம் மாட்டிக் கொள்வதற்கு முன்பு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் முசாபர்பூர் சதி வழக்கில் இரண்டு பெண்களை கொன்றதற்காக குதிராம் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு அன்று அவருக்கு பதினெட்டு வயதாக இருந்தபோது தூக்கிலிடப்பட்டார். குதிராம் புன்னகையுடன் மரணத்தை தழுவியதாக கூறப்படுகிறது. குதிராம் போஸ் நினைவாக அவர் தூக்கிலிடப்பட்ட முசாபர்பூர் சிறைக்கு குதிராம் போஸ் நினைவு மத்திய சிறை என்று பெயரிடப்பட்டது. அவர் பிடிபட்ட ரயில் நிலையத்திற்கு வைனி நிலையத்திலிருந்து குதிராம் போஸ் பூசா ரயில் நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கொல்கத்தாவில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அரங்கத்திற்கு அருகில் குதிராம் அனுஷிலன் கேந்திரா அமைக்கப்பட்டுள்ளது.